இன்றைய நற்செய்தி மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் மூன்று, இறை வார்த்தைகள் பதிமூன்று முதல் பத்தொன்பது முடிய. இயேசு மலைமேல் ஏறி தாம் விரும்பியவர்களை தம்மிடம் வரவழைத்தார். அவர்களும் அவரிடம் வந்தார்கள். தமோடு இருக்கவும் நற்செய்தியை பறைசாற்ற அனுப்பப்படவும் பேய்களை ஓட்ட அதிகாரம் கொண்டிருக்கவும் அவர் பன்னிருவரை நியமித்தார். அவர்களுக்கு திருத்தூதர் என்றும் பெயரிட்டார். அவர் ஏற்படுத்திய பன்னிருவர் முறையே பேதுரு என்று அவர் பெயரிட்ட சீமோன், செபதேயுவின் மகன் யாக்கோபு, யாக்கோபின் சகோதரரான யோவான், இவ்விருவருக்கும் இடியை போன்றோர் என பொருள்படும் பொவனேர்கேசு என்று அவர் பெயரிட்டார். அந்திரேயா, பிலிப்பு, பர்த்தலமேயு, மத்தேயு, தோமா, அல்பேயுவின் மகன் யாக்கோபு, ததேயு, தீவிரவாதியாயிருந்த சீமோன், இயேசுவை காட்டிக் கொடுத்த யூதாசு இஸ்காரியோத்து என்போர் ஆவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம்முடைய தாய் திரு அவையானது புனித பிரான்சிஸ் சலேசியாரை நினைவுகூர அழைப்பு விடுக்கிறது. இவருடைய வாழ்க்கையின் வழியாகவும் எழுத்துக்களின் வழியாகவும் இறை அன்பையும் பிறர் அன்பையும் நாம் கற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லுவார்கள். உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை அறிவியுங்கள் என்று சொன்ன ஆண்டவருடைய வார்த்தைக்கு ஏற்ப தன்னுடைய எழுத்துக்களின் வழியாக, தன்னுடைய செயல்களின் வழியாக நற்செய்தியை அறிவித்தவர் இந்த பிரான்சிஸ் சலேசியார். இவர் சிறப்பாக அன்பின் வழியாக ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும் என்பதை நம்பினார். எனவே கடவுளுடைய பராமரிப்பிலும் கூட இவர் ஆழமான நம்பிக்கை கொண்டிருந்தார் என்று இவருடைய வாழ்க்கை வரலாற்றை பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எவ்வளவு பெரிய தோல்வியில் இருந்தாலும், எவ்வளவு பெரிய அவமானத்தில் வீழ்ந்து கிடந்தாலும், இறைவனுடைய பராமரிப்பில் நம்பிக்கை கொண்டு நாம் அவர் கரம் பற்றி எழுகிற பொழுது நாம் எதற்கும் பயப்பட தேவையில்லை. நிச்சயமாக ஆண்டவர் நமக்கு வழிகாட்டுவார், அவர் நம்மை வழிநடத்துவார் என்ற உறுதியான ஒரு விசுவாசத்தை இந்த பிரான்சிஸ் சலேசியார் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு மலை மேல் ஏறி தாம் விரும்பியவர்களை தம்மிடம் வரவழைத்தார். இந்த பிரான்சிஸ் சலேசியாரையும் ஆண்டவர் விரும்பியிருக்கிறார், தம்மிடம் வரவழைத்திருக்கிறார். எதற்காக ஆண்டவர் தாம் விரும்பியவர்களை தம்மிடம் வரவை வரவழைத்தார்? தம்மோடு இருப்பதற்காக. முதலிலே நாம் ஆண்டவரோடு தங்கி இருக்க வேண்டும். அந்த இறை அனுபவம்தான் நமக்கு அடிப்படையான தேவையான ஒன்றாய் இருக்கிறது. நாம் முதலில் ஆண்டவரோடு தங்கி இருக்க வேண்டும். அந்த இறை அனுபவத்தை பெற்றுக்கொண்டு இறை அன்பை நாம் சுவைத்து அதன் பின்புதான் நாம் நற்செய்தியை அறிவிக்க புறப்பட வேண்டும். இறைவனுடைய அனுபவம் நமக்கு இல்லை என்று சொன்னால், ஆண்டவருடைய அருள் ஆசீர்வாதங்கள் அவரோடு தங்கிய அந்த அனுபவம் இல்லை என்று சொன்னால், நம்மால் வல்லமையாக நற்செய்தி அறிவிக்க முடியாது. நற்செய்தி அறிவிப்பு என்பது ஓநாய்களிடையே ஆட்டுக்குட்டிகளை அனுப்புவதைப் போல நான் அனுப்புகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனவே அது ஒரு சவால் மிக்க ஒரு வேலையாக இருக்கிறது. அந்த சவால்கள் நிறைந்த வேலையை செய்ய வேண்டும் என்றால் நாம் ஆண்டவரோடு தங்கி அவருடைய அன்பிலே நாம் உறுதி பெற வேண்டும். ஜெபத்தின் வழியாக, ஆண்டவருடைய வார்த்தையை வாசிப்பதன் வழியாக, புனிதர்களுடைய வரலாற்றை வாசிப்பதன் வழியாக நாம் ஆண்டவருடைய பிரசன்னத்தில் இன்னும் அதிகம் அதிகமாய் இருக்க முடியும். ஆலயத்திற்கு சென்று ஜெபிப்பதும், நம்முடைய வீடுகளில் இருந்து ஜெபிப்பதும், இறைவனோடு நாம் ஒன்றித்து இருந்து தியான நிலையிலே நாம் ஆண்டவரோடு பேசுகிற பொழுது அவர் நமக்கு பல காரியங்களை கொடு குறித்து சொல்லி கொடுப்பார். நம்முடைய வாழ்வியல் சிக்கல்களை எதிர்கொள்வதற்கான ஆற்றலை நமக்கு கொடுப்பார். எனவேதான் இன்றைய புனிதர் சலேசியார் சொல்லுகிறார், நீங்கள் எவ்வளவு பெரிய தோல்வியில் இருந்தாலும் நம்பிக்கையை விட்டு விடாதீர்கள், ஆண்டவர் உங்களை கை தூக்கி விடுவார் என்ற உறுதியான விசுவாசத்தில் இருக்கும்படியாய் சொல்லுகிறார். இதை அவர் நிச்சயமாக அனுபவித்துதான், அந்த இறை அனுபவத்தில் தான் சொல்லுவார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் முதலிலே இறைவனோடு தங்கி இருப்போம். சீடர்களை அப்படிதான் அழைக்கிறார், வாருங்கள், வந்து பாருங்கள் என்று சொல்லுகிறார். நாம் ஆண்டவரோடு தங்கி இருந்து பின்பு நற்செய்தி அறிவிக்கவும் பின்பு பேய்களை ஓட்டவும் அதிகாரம் நமக்கு கொடுக்கப்படுகிறது. ஆண்டவருடைய அருள் நமக்கு கொடுக்கப்படுகிறது. இந்த சமூகத்திலே எத்தனையோ அநீதிகள், கொலை, கொள்ளை, லஞ்சம், ஊழல், இயற்கை வளங்களை சுரண்டுதல் என்று மக்கள் இறை அச்சமின்றி, கடவுளுக்கு கணக்கு கொடுக்க வேண்டும் என்ற எண்ணமின்றி தான் தோன்றித்தனமாய் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சுயநலமான உலகத்திலே இந்த பேய்களை, இந்த சுயநலம், பேராசை என்னும் பேய்களை எல்லாம் நாம் ஓட்ட வேண்டும் என்று சொன்னால் நாம் ஆண்டவரோடு தங்கி இருந்து அவருடைய அருளை, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு நாம் வல்லமையோடு இந்த பேய்களை ஓட்ட முடியும். இந்த அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்க முடியும். இதுதான் இன்றைக்கு நாம் செய்ய வேண்டிய ஒரு நற்செய்தி அறிவிப்பு பணியாக, மிக தேவையான ஒரு அறிவிப்பு, நற்செய்தி அறிவிப்பு பணியாக இருக்கின்றது. எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, அன்புதான் எல்லாம். அந்த அன்பை நாம் ஆண்டவரிடம் கற்றுக்கொள்ளுவோம். கடவுளை அன்பு செய்யக்கூடிய நாம் நம்மோடு இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளை, ஏழை எளிய பிள்ளைகளை அன்பு செய்வோம். அதன் வழியாக நாம் ஆண்டவர் விரும்பக்கூடிய நற்செய்தியை அறிவிக்க முடியும். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் நம்பிக்கையோடு ஒப்பு கொடுக்கிறோம். நீரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசு ஆண்டவரே, இதோ உம்முடைய அன்பை அனுபவிக்கக்கூடிய நாங்கள் எங்களோடு இருக்கக்கூடிய ஏழை எளியவர்களையும் அன்பு செய்யக்கூடிய நல்ல மனதை நீர் எங்களுக்கு தாரும். நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக.
கடன் பிரச்சனைகளிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலையை தாரும் ஆண்டவரே. குடி போதை அடிமைத்தனங்களிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை நீர் பாதுகாத்து விடுதலை கொடுப்பீராக. எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம். இறப்பை புரிந்து கொள்ளவும் ஏற்றுக்கொள்ளவும் மனப்பக்குவத்தை தாரும் ஆண்டவரே. உத்தரிக்க நிலையில இருக்கக்கூடிய ஆன்மாக்களை மன்னித்து உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே நீர் ஏற்றுக்கொள்ளுவீராக. எங்களுடைய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்தருளும். நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று ஆவியானவரே நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக. இன்னும் சிறப்பாக படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இந்த பிள்ளைகள் இந்த தேசத்தின் சிறந்த தலைவர்களாய் உருவாகும்படியாய் நிறைய அவர்களை உருவாக்கி அருளும். இன்னுமாக திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், ஆசீர்வதியும் ஆண்டவரே. இன்றைய அவர்கள் விரும்பும்படியான நலன்களை அவர்களுக்கு கொடுக்க வேண்டுமாய் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.